அண்டை நாடுகள் சும்மா கெத்தா நிற்கும் இந்தியா, பாகுபலி போல் மோடி போட்ட பிளான் செம்மையா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. ஒரு நாட்டிற்குள் பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள் நடைபெறுவதில் ஆச்சரியமில்லை. ஆனால் அந்த போராட்டங்கள் ஒட்டுமொத்த நாட்டின் ஆட்சியை கவிழ்க்கும் வகையில் கொண்டு போய் செல்லுமா என்று பார்த்தால் தற்போது வங்கதேசத்தில் ஏற்பட்டு உள்ள நிலவரத்தால் அதுவும் சாத்தியம் என்று நம்மால் நம்ப முடிகிறது. வங்கதேசத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த கலவரத்திற்கு அடிப்படை பிரச்சனையாக வங்கதேசத்தில் அரசாங்க வேலைகளில் மேற்கொள்ளப்படுகின்ற இடஒதுக்கீட்டு முறைகள் என்றும் கூறப்படுகின்றன. அதாவது 1971 பாகிஸ்தானில் இருந்து சுதந்திரம் பெறுவதற்காக நாட்டின் விடுதலை போரில் பங்கு பெற்று உயிரிழந்த வங்கதேசத்தின் படை வீரர்களின் உறவினர்களுக்கு அந்நாட்டின் பொதுத்துறை அரசு வேலைகளில் 1/3 பங்கு ஒதுக்கப்பட்டது. இந்த ஒதுக்கீட்டு முறையில் பாரபட்சம் நடைபெறுகிறது என்று அந்நாட்டு மாணவர்கள் தொடர்ந்து வாதிட்டு வந்தனர். மேலும் தகுதியின் அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கைகளை முன்வைத்தனர். இவர்களின் இந்த கோரிக்கை நாளடைவில் பல்கலைக்கழக வளாகங்களில் அமைதியான முறையில் போராட தள்ளியது. ஆனால் தற்பொழுது இவர்களது போராட்டமானது நாடு தழுவிய ஆர்ப்பாட்டமாக மாறி அந்த நாட்டின் ஆட்சியை கவிழ்க்க வைத்து இராணுவ ஆட்சி அமைய காரணமாகவும் அமைந்துவிட்டது. குறிப்பாக அந்த நாட்டில் வசிக்கின்ற இந்துக்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையிலான சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்றன. இதன் பின்னணி என்ன என்று பார்க்கும் பொழுது வங்கதேசம் மற்றும் இந்தியாவின் வணிக உறவு நல்ல முறையில் இருந்து வந்தது. ஆனால் இதனை முறியடிக்க இந்தியாவின் நட்பு நாடுகளை தன் நட்பு நாடுகளாக மாற்றிக்கொள்வதற்கான முயற்சிகளில் சீனா இறங்கியதோடு இதற்காக பாகிஸ்தான் ISI அமைப்புடனும் கைகோர்த்து வங்கதேசத்தில் இருந்து வந்த பழமையான அமைப்பான ஜமாத் இ இஸ்லாமி என்ற அமைப்பின் மாணவர் பிரிவான இஸ்லாமிய சத்ருஷிபரை சேர்ந்த மாணவர்களுக்கு பாகிஸ்தானின் ISI அமைப்பு கடந்த சில ஆண்டுகளாகவே சிறப்பு பயிற்சிகளை வழங்கியதாகவும் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானில் உள்ள முகாம்களில் இவர்களுக்கு ஆயுத பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் வங்கதேசத்தில் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா இந்தியாவுடன் நெருக்கம் காட்டி வந்த காரணத்தினாலே அந்த ஆட்சியை கவிழ்க்க வங்கதேசத்தின் எதிர்க்கட்சி தலைவருடன் பாகிஸ்தான் ISI உளவு அமைப்பின் மூத்த தலைவர் மூலம் நிழல் உலக தாதாவான தாவூத் இப்ராஹிம்க்கு நெருக்கமாகி ISI அமைப்பால் பயிற்சி அளிக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஆயுதங்களை வழங்கி இந்த கலவரத்தை தூண்டி ஆப்கானிஸ்தானில் தாலிபான்களின் ஆட்சியை போன்று வங்கதேசத்தில் முஸ்லிம் பழமைவாத ஆட்சியை ஏற்படுத்த பாகிஸ்தானின் ISI அமைப்பு தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இவை அனைத்திற்கும் பின்னணியில் சீனா இருப்பதாகவும் இந்திய உளவுத்துறை வட்டாரங்கள் தகவல்கள் கசிகின்றன. இதற்கு ஏற்றாற்போல் வங்கதேசத்தில் இந்துக்களின் நிலைமை பரிதாபத்திற்குள்ளாக மாறி வருகிறது. வங்கதேசத்தில் பல இடங்களில் உள்ள கோவில்கள் தாக்கப்பட்டுள்ளது.
மேலும் இந்துக்களுக்கு சொந்தமான கடைகளில் புகுந்து கொள்ளையடிப்பு சம்பவங்களும் அதிகமாக நடந்து வருவதாக செய்திகள் வெளியாகிறது. மெஹர்பூர்வில் உள்ள ஒரு இந்து கோவிலில் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றன. இப்படி இந்தியா மற்றும் வங்கதேசத்திற்கிடையேயான நட்புறவு நல்ல விதத்தில் இருந்து வர அதனை பொறுக்க முடியாமல் சீனா எடுத்து வைத்த முயற்சிகளால் தற்போது அந்த நாடு ஒட்டுமொத்தமாக இந்துக்களுக்கு எதிராக நாளான மாறி வருகிறது. ஆனால் இதற்கு முன்பாகவே இந்தியாவின் எல்லைப்புறங்களை தன்னுடைய நாட்டின் பகுதி என்று பெயர்களை வைத்து அறிவித்த சீனாவிற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலான நடவடிக்கைகளில் இந்திய ராணுவம் அதிரடியாக மேற்கொண்டு வருகின்றன. இதனால் இந்தியாவின் எல்லைக்குள் சீனாவால் நுழைய முடியாமல் திண்டாடியும் வருகின்றது. இவை அனைத்திற்கும் பிரதமர் நரேந்திர மோடி நம் நாட்டின் பிரதமராக தொடர்ச்சியாக இருந்து வர முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்காக தொழில்துறையில் எந்த அளவிற்கு தொலைநோக்கு சிந்தனையுடன் செயல்பட வேண்டுமோ அதே அளவிற்கு இராணுவம் மற்றும் பாதுகாப்பு சார்ந்தவற்றிலும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை கணித்து அவற்றை சரிவர நடத்தி வருகிறார். இதனால் இந்தியாவில் இந்துக்கள் மட்டுமின்றி அனைத்து மத மக்களும் பாதுகாப்பை கொடுக்கும் வகையிலான ஒரு நாட்டை ஏற்படுத்தி கொடுத்து வருகிறார்.